வணக்கம் மகளே, எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து பிளாக் ஃப்ரைடே. அதுக்கு தான் நாங்கள் வந்து ஒரு மாலுக்கு வந்திருக்கோம். அந்த மாலுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவன் மார்க்ன்னு சொல்கிறது.
Seven மால்.
இதுக்குள்ளே போய் இந்த இந்த பொருட்கள் மலிவாக போட்டிருக்கிறாங்க. மற்றது எங்களுக்கு தேவையான பொருட்கள் மலிவாக போட்டிருந்தா கண்டிப்பாக வாங்குற ஐடியா இருக்குது. போய் பார்ப்போம். உள்ளுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கடைகளுக்கு கிட்ட இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே வந்து எத்தனை கடை பெரிய கடையிலன்னு பார்த்தீங்கன்னா மூன்று கடை. மூணு கடையில் தான் எங்களுக்கு தேவையான பொருட்கள் இருக்குது. இப்போ வேறுங்க
இங்க உள்ளுக்குள்ள வந்தோடனே வடிவை பாருங்க மக்களே, கிறிஸ்மஸ் வைப்.
எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ வந்து கிறிஸ்மஸும் தொடங்கிட்டு அதுக்காண்டியும் எல்லாம் சோடிச்சு வச்சுக்கிறாங்க. எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
இங்க இதை எனக்கு தான் வச்சிருக்குது நம்ம இல்லை
ஒரு அளவுக்கு மேலே பண்ண கொண்டு பார்த்துக்கோங்க.
எனக்கு எனக்கு
இதுக்குள்ள ஒன்றும் இல்லை, இது ஒரு பெட்டி மட்டும் தான். என்ன அதான்
டிசைன்
ம் எந்த கடைக்கு முன்னம் போ.
முன்னம் முன்னம் வந்து இதுக்கு போவோம், கோப்புக்கெல்லாம்.
ஓகே,
முன்னம் வந்து கோப்புக்கெல்லாம் போகிற ஐடியா இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் என்னத்துக்கு வச்சுக்கிறாங்க தெரியுமா தான்?
கிஃப்ட்ஸ் தெரிஞ்ச ஆட்களுக்கு கொண்டு போய் கிறிஸ்மஸ் அண்டு கொடுக்குறதுக்கு என்ன.
இது ஃபுல்லாக கிஃப்ட். அது அதான் ஒன்று எண்பத்தொம்பது என்ன தேவையான பொருட்கள்லாம் இருக்குது.
ஒன்று எண்பத்தொம்பது ரூபா.
இதுக்கு கஃபே இருக்குது, இல்லாட்டி இங்கே வைன் இருக்குது, அந்த க்ரீம் இருக்குது, என்ன நுத்தல்லா க்ரீமுகள் நல்லா தான் இருக்குது.
ம் கொக்கோ மார்ஸ்
விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா,
மெட்டது இதில் பெரிய சைஸ் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு சுவிஸ் ஃப்ராங்க்.
நூற்றி முப்பத்தி அஞ்சு ஃப்ராங்க்.
உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குதாண்டு. ஏய், வேறு லெவலாக இருக்குது. கிறிஸ்மஸுக்காண்டி இவ்வளோ வச்சுட்டாங்கட்டா.
இங்க ஊலா ஊலா சாக்லேட்.
ஆனால் எனக்கு இந்த கடை தான் ரொம்ப பிடிக்கும்டா. இல்லைக்கா, ஏன்னாடா இவ்வளோ பொருட்கள் இருக்குது தெரியுமா உள்ளுக்கு.
ஆ வெயிட், உண்மையா
ஓ, அதான் புதுசாக பார்க்குறீங்களா எப்படி இந்த சாக்லேட் வேலை பார்த்தீங்களா எவ்வளோ வச்சுக்கிறாங்க.
டிசைன் டிசைன்
அதான் விதம் விதமான சாக்லேட்ஸ் வச்சுக்கிறாங்க முழுக்க கிறிஸ்மஸுக்கு தான்.
இங்க இது என்னன்னு தெரியுமோ?
என்ன
இது டிசம்பர் ரெண்டு ஓராம் தேதி தொடங்கும். ஒவ்வொரு நாளும் ஒன்று திறந்து உடைச்சி உள்ளுக்குள்ள சாக்லேட் இல்லாட்டி கிஃப்ட்ஸ்.
இது வந்து ஒரு கேலண்டர். இதுக்குள்ள வந்து இதில் விதம் விதமாக இருக்குது. இதில் சொக்கீஸ் இருக்கிற இருக்குது, இல்லாட்டி விளையாட்டு பொருட்கள் வச்சிருப்பாங்க. அந்த ஒவ்வொரு நாளும் அந்த கிறிஸ்மஸ் ஓராம் தேதி தொடங்குதல்லோ, டிசம்பர் ஓராம் தேதியிலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் இது கேலண்டர் இருக்கும். அதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று ஒன்று நீங்கள் திறக்கணும்.
ஓ
அதுதான் தம்பி சொல்லி கொண்டிருக்கிறார்.
ம்
ஆனால் இப்போ வைக்க முடியலை.
ம் உள்ள சாக்லேட்
ஓகே, இது வந்து ஒரு விதமாக இருக்குது, இது வந்து ஒரு விதமாக இருக்குது. எல்லாம் குழந்தைகளுக்கு மட்டும்தான் விளங்கலை.
மூணு எனக்கு பிடிச்ச சாக்லேட். ம் இது இல்லை, இஞ்சி இது சின்ன.
ஆனால் இதே ரத்தம் சாப்பிடுவாங்க.
ஐயே, இது என்ன சாக்லேட்?
ஆனால் இது உண்மையான சொக்கிலேட்டோ இல்லாட்டி வேறு ஏதோ இதே மாதிரி இருக்குமோ இல்லாட்டி
உண்மையான சாக்லேட் ஐயா, ஒரே மாதிரியான பெருசு.
இது கண்டிப்பாக ஒரு மூணு பேர் கண்டு
இது சாப்பிட்டா
கிறிஸ்மஸுக்காண்டி செஞ்சிருக்காங்க.
ம் டயபெட்டிஸ் வந்துடும் சாப்பிட்டா. என்ன சாக்லேட்டு கண்டு கடை போட்டிருக்காங்களா?
இப்படியே அங்கே அந்த தொங்கல் மட்டும் போகலாம். இது ஒரு பெரிய ஏரியா.
இங்கே சிப்ஸ் ஐட்டங்கள் இருக்குது, அதுவும் பார்ப்போம்.
ஓ
நாங்கள் இப்போ எங்கெங்கே எங்களுக்கு தேவையான பொருட்கள் இருக்கோ அங்கே தான் போய் கொண்டிருக்கிறோம். ஏனண்டா இந்த கடையை முழுக்க சுற்றினோம்டா அதான் நிறைய நிமிஷம் நிமிடம் ஆகிடும்.
எல்லாம் கண்டுபிடிக்கலாம்.
வீடியோ வீடியோஸ் இல்லாத மணித்தியால கணக்கும் பேனு போயிடும். அந்த அளவுக்கு பெரிய கடை இது. சுற்றி பார்க்க வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ரெண்டு மணித்தியாலமாக அது வேணும். இங்கே இருக்குது பொருள் சாமான்களை பாருங்க.
ஐ வாங்க வாங்க, வேற சாமான் எல்லாம் பார்ப்போம்.
இதெல்லாம் நாங்கள் குடிக்கிற ஆக்கள் இல்லையா?
இங்க
இங்கால எங்களுக்கு ஏற்ற சாமான்கள் இருக்கு. இதுதான் தண்ணி தான் நாங்கள் அதிகமாக குடிக்கிறது. வைன் இருக்குது எல்லாம். வைன் எல்லாம் இங்கே பிளாக் ஃப்ரைடேக்கு இருபது சதவீதம் குறைச்சி போட்டுருக்குறாங்க. விதம் விதமாக இருக்குது. எங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குமென்னு தெரியும்.
இங்க நாடும் இருக்கு. பிரான்ஸ்ல இருந்து, ஸ்பெயின்ல இருந்து.
ஆ ஒவ்வொரு நாட்டு வைனுகளும் இருக்குது. ஸ்பெயினில் இருந்து இருக்குது, மற்றது பிரான்ஸ் இருக்குது, ஓஸ்திராய், ஸ்வீட்ஸ், டெஷின்.
ம்
அதான் என்ன செய்கிறீங்க? நாங்கள் இங்கால வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம், நீங்கள் எங்கேயோ ஏதோ ஒன்று பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
என்ன பாக்குறீங்க?
விலங்கு எல்லாம் தான். அதான்
நிறைய விதம் விதமா இருக்குது, எதை எடுக்கிறேன்னு தெரியும்.
அக்கா அக்கா வராத நாடி தான் எங்கள் பக்கம் நிற்கிறீங்க. வந்து சீஸ் ஐட்டங்கள், கறி, பழங்கள், தக்காளி, குடமிளகாய், கத்தரிக்காய். கத்தரிக்காய் என்ன பெருசாக பார்த்தீங்க.
எவ்வளோ பெரிய கடைன்னு பாருங்கம்மா.
அதான் ஏதாவது வாங்கி கொண்டு சமைச்சு வச்சு சாப்பிடுவோம். நாங்கள் ஏதாவது கிரில் பண்ணுவோம். இங்கே ஓ இதுவும் கிரில் பண்ணலாம் தானே.
என்ன இதை கிரில் பண்ணுவோம்.
அதான் அவிச்சு போட்டு மசாலா தடவி போட்டு இறைச்சி மாதிரி கிரில் பண்ணி பார்ப்போம். ஓ நல்லா தான் இருக்கும். என்ன பொறுத்தவரை செஞ்சு பார்ப்போம் ஒரு நாள்.
ப்ரோக்கோலி எனக்கு இது
ஓ
ப்ரோக்கோலியா
இது இல்லை, இது என்னப்பா
அது ஏதோ ப்ரோக்கோலின்ற வேற ப்ரோக்கோலி தான், ஆனா வேற
இது வந்து புரோக்கோலி தான், வெள்ளை வெள்ளை புரோக்கோலி.
என்னன்னு தெரியும்.
இங்கே இதுதான் ஒரி original broccoli.
இல்ல, it's bro யா இதுதான் ப்ரோக்கோலி. அது ப்ரோக்கோலி இல்ல, வேற ப்ரோக்கோலி.
அப்படி இருக்குன்னு பாருங்க.
இது ஒரு கடை தான் மக்களே, இன்னும் அஞ்சு கடைகள் இருக்குது.
ஏன் அங்கால இறைச்சி பக்கத்துக்கு போவோம்.
இறைச்சி பக்கத்து.
இங்கால பழங்கள் வச்சுக்கிறாங்க. ஆப்பிள் பழமே ஒவ்வொரு செட் இருக்குது. மற்றது வேறு வேறு விதம் விதமான பழங்கள் இருக்குது. என்ன பிரச்சனையாண்டா மெட்டாக்களை காட்டினால் எங்களுக்கு கேஸ் போட்டுருவாங்க, அப்படிதான் நினைக்கிறேன்.
அதான். ஓ
மற்றது இங்கால சோஸ் ஐட்டங்கள்.
என்ன சில பேருக்கு பிடிக்காது.
அதான் இது அந்த அந்த சலாடுகளுக்கு ஜூஸ் பண்ணுற சோஸ் தான் எல்லாம் விதம் விதமாக இருக்குது பாருங்க. நாங்கள் கூடுதலாக இப்படி இதுதான் ஜூஸ் பண்ணுறோம், வெள்ளை சோஸ்.
இந்த இறைச்சிகள் இருக்கு, எங்களுக்கு பிடிச்ச இறைச்சி.
இறைச்சியல் மலிவாக இருக்குது.
எல்லாம் பிளாக் ஃப்ரைடேக்கு எல்லாம் போடல மலிவாக, கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அவங்க குறைச்சி போட்டிருக்கிறாங்க.
இங்க
இங்கால வந்து மீன் ஐட்டங்கள் இருக்குது,
மீன் மீன் நாங்க பிடிக்கிறது.
அங்கே இருக்குது. இதில் பார்க்குறீங்களா அந்த கவியர், அந்த மீன் முட்டையும் வாங்கி சாப்பிட்ற ஐடியா இருக்குது. ஆனால் அதோட விலை தெரியுமா? நூறு கிராம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது ரூபா. அப்படின்னா கிட்டத்தட்ட எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது அந்த அளவுக்கு விலை. இங்கே அங்கே இறால் மட்டி மற்றது லோப்ஸ்டர் இருக்குது. ஒரு நாள் அந்த லோப்ஸ்டர் வாங்கி கிரில் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. என்ன மாதிரி இறங்கும்.
ம் இல்லையா?
அங்காள் சைடு சீஸ் ஐட்டங்களுக்கு போவோம்.
ம்
இங்காலையும் வந்து இறைச்சி ஐட்டங்கள். இங்கே வந்து இறைச்சி ஐட்டங்கள் தான் கூட தான் இருக்குது. இறைச்சி சாப்பாட்டு பொருட்கள் என்னென்ன இங்கே வந்து கூடுதலாக சாப்பாடு பொருட்கள் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
சீஸ் சாப்பாடு எல்லாம்.
பார்க்குற இடம் ஃபுல்லாக சீஸு, மீன், இங்கால சலாட்டுகள். அங்கால அப்படியே போனோமென்றால் நாங்கள் ஹீட்டிங் பண்ணி சாப்பிட்றதுக்காண்டி இங்கே பார்க்குறீங்களாண்ணே இதெல்லாம் உங்களை ரெடிமேட் பத்து பீஸ் ஃப்ரை. மெட்டது பீஸாவெல்லாம் வச்சுக்கிறாங்க. நீங்கள் நேரடியாக கொண்டே உங்கள் அவனுக்கு வச்சு நீங்களே பீஸா செஞ்சு சாப்பிடலாம். எங்கண்ட ஊரில் இருக்கிற சூப்பர் மார்க் மாதிரி தான் என்னண்டு எங்கண்ட ஊரில் இருக்கிற மாதிரி கடை தான். ஆனால் என்ன கொஞ்சம் புது புது சாப்பாட்டு ஐட்டங்களுங்க. ஊர்வலில் இருக்கிற கட்லட் மாதிரி. ஆனால் விலை அதிகம். நாங்கள் வந்து பிஸ்னஸ் செய்கிறோண்டா இந்த ரோலாக இருக்கட்டும், இல்லாட்டி இந்த கட்லட்டுகள், சமோசா, அந்த பொருட்களை நாங்கள் வந்து செஞ்சு இங்கே விற்றோம்னால் அதிகமாக சம்பாதிக்கலாம். லாபம் சும்மா டபுள் மடங்காக வேறு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே அப்படி விலை, அதுக்கு டிமாண்ட். இங்கால வந்து டெசர்ட்டுகள் இருக்குது. என்னென்ன டெசர்ட் இருக்கு? எனக்கு பிடிச்சது வந்து இங்கே இதுதான், சாக்லேட் இதுதான்.
எது? அதோ.
இதுதான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இங்கால வந்து சின்ன சின்ன டெசர்ட்டுகள், கேக் வகைகள் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. எல்லாம் சாக்லேட்டை யூஸ் பண்ணி தான் செஞ்சுக்கிறாங்க.
ம்
அதான் ஏதாவது வாங்குற ஐடியா இருக்கும். பானா பான் வாங்க போதாம், அதான் பார்ப்போம்.
அங்க இருக்கு பர்கர் பான்.
ஆனால் சனம் கூடவா இருக்கு, என்ன எக்கச்சக்கமாக இருக்குது. நாங்கள் வளமையாக வாரதையும் விட கூடவா இருக்குது.
இங்க இங்க
ஏன்னா இன்றைய பிளாக் ஃப்ரைடேயும் மற்றது சனிக்கிழமை, என்னது சனி, அதனாடி கடை வந்து ஞாயிறு பூட்டு.
இதோ இதோ எது அத்தன் வாங்க போறீங்க?
எது
என்ன வாங்க.
கொஞ்சம் சாஃப்ட் இல்லாதது வாங்கினா தான் அந்த மரத்து போயிருக்கும் கொஞ்சம், அதுதான் டேஸ்ட் ஆகும் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம் ம்
இந்த சாஃப்டான அந்த பர்கர் வைக்கிறதெல்லாம் அவ்வளோ டேஸ்ட் இல்லை என்னை பொறுத்தவரை. எல்லாம் மலிவாக போட்டிருக்காங்க. வளமையான விலை வந்து இது அஞ்சு ரூபா தொண்ணூத்தஞ்சு, இப்போ நானூறு நாலு ரூபா எழுபத்தஞ்சு ஏற்றுக்கு போட்டிருக்காங்க. நாலு ரூபா நானூறுரூவா நானூறுரூவா எழுபத்தஞ்சு நாலு ரூபா எழுபத்தஞ்சு.
இங்கால வந்து சாக்லேட் கேக் இருக்குது.
கேக் இஞ்சி தான் எனக்கு பிடிச்ச கேக்.
இதெல்லாம் எனக்கு பிடிச்ச கேக், எனக்கும் தம்பிக்கெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இங்கே அடை கேக், இதில் அதில் பெரிய சின்ன சைஸ், நீங்கள் ஒரு ஆளே இதை சாப்பிடலாம்.
இது ரெண்டு ரூபா இருபது சம், இது இங்கே ஆறு ரூபா.
விலையில பாருங்க, ரெண்டு ரூபா இருபது சம்.
விலையெல்லாம் பாருங்க, சைஸை பாருங்க. இஞ்சி
என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய கேக் எடுக்கிறதான் லாபம்.
லாபம் அது.
இது வந்து ஒரு கடியோட முடிஞ்சது, ஏன்னா கட்டுப்படி ஆகாது.
ம்
இங்கே வந்து கூடுதலாக இப்படி நீட்டு நீட்டு பானம் எல்லாம் வச்சுருப்பாங்க. இங்கால சோட்டிஸ் இங்கே இந்த இந்த இது வந்து அம்மாவுக்கு விருப்பம் ரொம்ப.
ம்
விலை பார்த்தீங்கன்னா இருபது வீதம் குறைச்சி போட்டிருக்காங்க. இங்கால கேக் அடிக்கிறது, இங்கே நேரடியாக கேக் அடித்து இங்கேயே இவங்களே விற்கிறவங்க.
ம்
எடுத்தாச்சா? வேறு ஏதாவது குடிக்கிறதுக்கு எடுப்போமே, குடிக்கிற ஏதாவது ஜூஸ் எடுப்போம்.
எனக்கு வேண்டாம்,
விலையை பார்ப்போம். ஆ
எனக்கு விடா கீழே.
இப்போ நாங்கள் எடுக்க போகிறது வந்து ஒரேஞ்ச் ஜூஸ். இதை எடுப்போமே.
ம்
இதுண்ட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா தொண்ணூத்தஞ்சு சுவிஸ் ஃப்ராங்க். அப்படின்னா ஒன்று உனக்கு,
எனக்கு வேண்டாம், காருக்குள்ள இருக்கு.
இன்னொன்று.
ம்
ஓகே. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மணி ஆகுது. அதனாடியே மலிவாக போட்டிருப்பாங்க மெட்ரோ பிளாக் ஃப்ரைடே விட்டு எக்ஸ்ட்ரா மலிவு.
ம்
ஏன்னாண்டா டைம் முடிஞ்சால் சலாட் இது. பட் இந்த மிஷினை பாருங்க, இது வந்து நீங்கள் உடன் ஜூஸ் அடிக்கலாம். அடிப்போம் ஒரு ஜூஸ் வேணாம்.
வேண்டாம்.
இது வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு விரும்பின போத்தில் எடுத்து போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதில் வந்து நீங்கள் அமர்த்தணும். அமர்த்தினால் வந்து எத்தனை அந்த போத்தலோட சைஸுக்கு இதுக்குள்ள எத்தனை மூணு ஒரேஞ்சோ நாலு ஒரேஞ்சோ ஜூஸ் பண்ணுற அந்த போத்தல் ஃபுல்லான பிறகு நீங்கள் அங்கே போய் என்ன காசு கட்டுறது, காசு கட்டலாம்.
ம் காசு கட்டு.
அவையில அந்த போத்தலுக்கு ஏற்ற சைஸ், அந்த போத்தலோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி காசு எடுப்பினோம்.
யா இது மூணு ரூபா ஐம்பது சம் சின்ன போத்தல்.
அங்கே இதுலேயே இருக்குது சின்ன போத்தல்.
பெரிய போத்தல் அம்பு அஞ்சு ரூபா எழுபது சம். பெரிய போத்தல் ஒம்பது ரூபா.
மற்ற ஒரு லிட்டர் போத்தல் இருக்குது, அது வந்து ஒன்பது சுவிஸ் ஃப்ராங்க்.
ஒம்பது ரூபா.
அதில் இதுலேயும் ரெண்டு விதம் இருக்குது, ஒரேஞ்சு இருக்குது, மற்றது இது இருக்குது மாதுளம்பழம். என்ன இங்கேயும் கீழே ரெடியாக இருக்குது எக்ஸ்ட்ராவாக.
ம்
அந்த அளவுக்கு அப்போ வருமானம் பெறுது இதில்.
ம்
அதனாடி தான் வச்சிருக்கிறாங்க இது நிறைய மாதுளம்பழம் இங்கால இருக்குது சின்ன குழந்தைகளுக்கு எல்லாம் அதிகமாக இருபது வீதம் தான் போட்டுருக்குறாங்க.
இங்கே சீரியல்
விலை பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்க எவ்வளோ உண்டு விலை. பதினோரு ரூபான்னு இருபது ரூபா எட்டு ரூபாவுக்கு போட்டிருக்காங்க. எட்டு ரூபா எட்டு ரூபா தொண்ணூற்றி அஞ்சுத்துக்கு. இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குமா. இதுக்கு வந்து சாக்லேட் இது வச்சுப்பாங்க. அதுக்கப்புறமா இன்னொன்று இருக்குது இலக்கியா தெரியுமே, இன்னொன்று சாக்லேட் அதுக்குள்ள ஆ இங்கே இருக்குடா, இதுதான்.
என்ன இங்கே இருக்கு
இது என்னென்னு பார்த்தீங்கடா, அது உள்ளுக்குள்ளே சாக்லேட், அது அப்படியே வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.
உள்ளுக்குள்ள சாக்லேட், வெளியில
என்ன டேஸ்ட்டாக இருக்கும்.
அங்க அத்தான் திருப்ப காணாம போயிட்டு.
ஏண்டி அதான் கண்டிப்பாக அங்கே அந்த அந்த செக்ஷனுக்கு தான் போயிருக்கும். இங்கே ஓ இறைச்சி இல்லையா?
அங்க பல செக்ஷன்ல நிக்க,
இல்லை இல்லை வேற குடிபானம் குடிபானம் இது இறைச்சியால்.
அங்க நிக்க
ஆனால் விலை இங்கே வந்து இறைச்சிகள் வந்து விலை அதிகம். ஏன்னு தெரியாது, இறக்குமதிக்காண்டியா இருக்கும் அந்த வெளிநாட்டுகள்ல இருந்து உடன் இறைச்சி என்ன நாடி என்ன
உடன் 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 இறைச்சி.
சாக்லேட்டு. ஆ இல்லை சாக்லேட் பார்ப்போமே.
ஓகே, எங்க இருக்கு?
ஓ அதான் நான் நிற்கட்டும் இங்கே பார்க்கட்டும் மடியா. அதான் ஏதோ பொருட்கள் வேண்டி கொண்டு இருக்குது.
இங்க முட்டையில அவ்வளோ.
முட்டை வந்து இது அவிச்ச முட்டை. இங்கே இப்படி பார்க்குறீங்களா?
ம் அவிச்ச முட்டையோ?
ஆனால் இதில் கலரிங் பண்ணியிருக்கிறது வந்து அவிச்ச முட்டைகள்.
ம்
கலரிங் பண்ணாமல் வெள்ளையாக இருக்கிற ப்ரௌனாக இருக்கிற அதுகள் வந்து அவிக்காத முட்டை. ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்காண்டி தான் இப்படி கலர் பண்ணி விற்கிறாங்க, விதம் விதமான கலர்.
ம்
நாங்கள் முன்னம் பார்த்தோம் அது வந்து மலிவு விற்பனைக்காண்டி கிறிஸ்மஸுக்கு ஸ்பெஷ ஸ்பெஷலாக.
ம்
இது வந்து நார்மலாக இந்த கடையில் வருஷம் ஃபுல்லாக வருடாந்தம் இருக்கிற பொருட்டு.
வளமையா இருக்கு.
என்ன எது விரும்பி சாப்பிட்ற நாங்கள் நாங்கள் எனக்கு இங்கே இதில் இது பிடிக்கும் சினிக்கர்ஸ்.
எனக்கு எல்லாம் வரும்.
அது வந்து இங்கே வந்து மூணு ரூபா தொண்ணூத்தஞ்சு உள்ளுக்குள்ள பக்கெட். இந்த பக்கெட்டுக்கு எவ்வளோ வருமானு பார்த்தீங்க பதினாலு.
பதினாலு.
ஆனால் சின்ன சின்ன இப்படி இப்படி சின்ன சின்ன வைக்கிறது தான் கஷ்டமாக இருக்கு.
ம்
மற்றது வந்து மற்றதில் வந்து குழந்தைகளுக்கு அதிகமாக விரும்பி சாப்பிட்றது இதுகள்லாம். இதெல்லாம் குழந்தைகள் விரும்பி சாப்பிட்றோம். மற்றது எங்களுக்கு இதுவும் பிடிக்கும் தெரியும் தானே. அடுத்தது யா இது வந்து எங்கேயாவது தியேட்டருக்கு போய்கள படம் பார்க்க போய்களை கொண்டு போனோம்னா வேறு லெவலாக இருக்கும்.
ம்
ஒன்று ஒன்றா போட்டு போட்டுன்னு போட்டுன்னு போனால் வேறு லெவல். இதில் வந்து விரும்பி சாப்பிட்றதுல இதுவும் உண்டு. நாங்கள் இது மற்றது இங்கே இது என்னொன்று இருக்கணும்.
ம்
அது வந்து பச்சை கலரு, பச்சை கலர் அது இங்கே இல்லை, வேறு கடையில் தான் இருக்குது. அது வந்து நாங்கள் கொஞ்சம் மலிவாக வாங்குறோம் நாங்கள்.
ம்
அங்கே இந்த போத்தில் பாருங்க, இல்லை போத்தில் பார்த்து இந்த போத்திலும் இருபது வீதம் போட்டிருக்கிறாங்க போல்.
அவ்வளோ உண்மையாகும்.
இங்கே இதில் ஹொய்த்தேன்னு இருக்குது.
இது
இது வந்து இன்னைக்கு மட்டும்தானண்டு, அது இன்னைக்கு மட்டுமண்டு. இது வந்து விளம்பர போத்தல். ஆனால் இங்கே இதில் இருக்கிற எல்லா பொருட்களும் கூடுதலாக இருபது வீதம் போட்டிருக்கிறாங்க.
இருபது.
இங்கே இதுலேயே நீங்கள் பார்க்குறீங்க தானே, இங்கே இதில் போகிற எல்லாமே கூடுதலாக இருபது வீதம் தான் போட்டிருக்கிறாங்க. இந்த மஞ்சளாக இருக்குது. ஏய் ஒட்கா இருக்குதா இல்லையா? ஆனால் எப்படி இருக்குமான்னு கூட எங்களுக்கு தெரியாது, ஏன்னா குடிச்சு பார்த்தது இல்லை.
ம்
ஆனால் ஆக்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு தெரியும் நிறைய ஃப்ரெண்ட்ஸை அவையில் ஃபுல்லாக அடிதான், அதனாடி தெரியும்.
ம்
இங்கே ஒவ்வொரு விதமான பால் இதுகள் இருக்குது. பாலண்டா பால் மட்டும் இல்லை, அந்த பால்லேயே மூன்று விதமாக இருக்குது. பாலில் வந்து என்னென்ன விதம்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு அந்த கொழுப்பு கொழுப்பு வந்து குறைவாக இருக்கும். ஒன்று வந்து ஃபுல் மில்க்குன்னு சொல்கிறோம், அது வந்து கொழுப்பு நீக்காது.
இதுக்கு இது மூன்று கொமா அஞ்சு.
மூணு கோமா அஞ்சு இருக்குது, ரெண்டு கோமா அஞ்சு இருக்குது, ஒன்று கோமா அஞ்சும் இருக்குது.
ம்
அப்போ நாலு விதமாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த கொழுப்பு பிடிக்காதோ அவைகள் வந்து குறைவா அந்த கொழுப்பு குறைவானது வாங்கலாம். அது அது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சிஸ்டம்னு நினைக்கிறேன். மரக்கறிகள் விலையல் கேட்டிங்கன்னா ஏங்கிடுவீங்க. இங்கே வந்து ஏற்றுமதி இறக்குமதி என்ற நாடித்தான் சுவிஸில் வந்து வெங்காயங்களெல்லாம் வளர்க்குறது கஷ்டம். அதை நாடித்தான் இங்கே விலையில பார்த்தீங்களா ஒவ்வொரு இதுக்கும் விலை அந்த அளவுக்கு விலை.
ம்
இங்கே நல்லா தான் இருக்குது பார்க்க. முட்டையிலும் விலை.
ம்
முட்டையும் ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று வந்து அவங்க ஃபார்மில் விற்கிறது, மற்றது வந்து ஆரோக்கியமாக வளர்த்தது.
வளர்த்து
ஆரோக்கியமாண்டு வெளியிடங்களுக்கு அவங்களை விட்டு அந்த எங்கள் நாட்டில் நாங்கள் அந்த வெளியிடங்களில் மேய விடுற மாதிரி விட்டு இது செய்கிறது.
ம்
என்னென்ன டெசர்ட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜோகோட்ஸ்.
யோகுர்ட்
இதில் எங்களுக்கு விருப்பமான ஜோகோட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன பேர் இலக்கியம் எனக்கு பிடிக்காது,
மறந்து
மறந்துட்டு. அது வந்து என்னன்னு பார்த்தா ஆ இங்கே இருக்குது. இது வந்து பிடிக்கும் எனக்கு.
தீராமிஸ்
திரமிசு, அது அதான் இங்கே இருக்குது திரமிசு.
சுனாமி.
இதுவும் நான் எதுன என்னை பொறுத்த வரைக்கும் ஆறு முடிப்பேன் ஒரு நாள். ஒரு அப்படியே இதில் ஆறு நான் ஒரே அடியாக சாப்பிட்டு முடிப்பேன். அப்படி எனக்கு விருப்பம்
எனக்கு அது விருப்பம் இல்லை. என்னன்னு
எனக்கு விருப்பம். ஆனால் தம்பிக்கு அவ்வளோ விருப்பம் இல்லை. இது ஜோக்கெட் ஐட்டங்கள். இதுலேயும் விதம் விதமான ஜூஸ்கள் இருக்குது. இது நல்ல டேஸ்ட்டு. அது வந்து தம்பிக்கு ரொம்பவும் பிடிக்கும். எங்கே என் அதான்
எங்க ஆக்களை காணோம், ஏன் போய் தேடுவோம்.
காணாம
ம் சரியா
ஏய் பில்லு கட்டிட்டு போயிட்டு நம்ம பில் கட்டி இது ஜூஸ் அங்கே
வீட்டை போயிட்டீங்க ஜூஸ் எல்லாம் மத்தனண்டு கூட.
அதான் கூட
யா
எல்லாரும் எங்களை தான் பார்க்குறாங்க. ஏனண்டா அவங்கள வீடியோ எடுத்துருவோமோண்டு அவைகள் பயப்படுறோம். ஏன்னா ஏனென்னு தெரியாது. இங்கே வந்து நிறைய பேர் வீடியோக்கு வா வீடியோக்களை வாரதுக்கு பிடிக்காது. விளையாட்டு பொருட்கள் இருக்குது. ஏன்னா அது வந்து மெட்ட கடைகளை போய் பார்ப்போம். அதில் வந்து நிறைய விளையாட்டு பொருட்கள் வச்சுக்கிறாங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களும் வச்சுக்கிறாங்க. பெட்டுகளுக்கும் பொருட்கள் வச்சுக்கிறாங்க. இதில் வந்து நாயல் விளையாடுறதுக்கு, பூனைகள் விளையாடுறதுக்கு வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா வேறு நீங்கள் முயல்கள் வளர்த்து அதுகளுக்கு சாப்பாடு, பறவைகளுக்கு சாப்பாடு, நாயல்களுக்கு சாப்பாடு, அதெல்லாம் கூடுதலாக எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனால் இங்கே வந்து விலை வந்து அதிகம். அதான் சுவிஸ் நாடு. அங்கே நிற்கிது அதான் அதானே.
ஓ ஆ அத்தான் அங்கே இருக்கு.
ஆனால் முடிய அது அதுதான் இல்லை.
அது ரெண்டு. அந்த அண்ணாவும் தமிழ் தான் போல, அவரும் சிவப்பு உடுப்பு போட்டிருக்கிற நாடி. வணக்கம். அது நாடி நானும் அத்தான் நண்டு வாங்கிட்டேன். அதான் அந்த அண்ணாவை பார்த்து நான் உங்களை என்ன வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பின்னுக்கு பார்த்தா நீங்கள் நிற்கிறீங்க.
யாராவது கூப்பிட்டுட்டீங்களா அந்த அத்தனை?
இல்லை, நாங்கள் கதைச்சின்னு வேற கிட்ட வந்து கண்டுபிடிச்சிட்டோம்.
ஓ, நான்
ஏன்னா கண் போய்க்கோ. இல்லை இல்லை,
நம் முடிய பார்த்துட்டு அத்தனை.
அதை நான் வீடியோ எடுத்து திடீர்னு பார்த்த நாடி தான் இது செஞ்சுட்டேன். என்ன அம்மா
பசிக்குதா?
அக்கா வெள்ளனா அதான் எங்கால் சைடு நின்றது தெரியுமா?
ஃபோனில் கதைக்கிறேன்.
ஃபோனில் கிடைக்குது. அக்காவுக்கு சொல்லி ஆளுங்க பிக் பாஸ், ஒரு பிக் பாஸ் பார்க்கலாம் நாங்கள் வீட்டே. இங்கால சாப்பாட்டு ஐட்டம் வச்சுக்காங்க. இவங்க கோழி வந்து இவங்களே கிரில் பண்ணி விற்கிறாங்க. இது கிரில் பண்ணினதா தான் இதோ அவனுக்கு வச்சு வேக வச்சு வேக வச்சு இதை வந்து அவிச்சு வச்சுக்கிறாங்க.
ம் அவ
இது இந்த விலையில பார்த்தீங்களா? அதான் நாங்கள் கோழி வச்சு வாங்கி நாங்களே அவிக்கிறதுக்கும் இவங்க அவிச்சு விற்கிறதுக்கும் விலை அதிகமாக இருக்கும்.
என்னம்மா?
விதம் விதமான ஐஸ்கிரீம்ஸ் இருக்குது. இங்கே வந்து மரக்கறிகளும் என்னண்டு சீப் ரிச் இருக்குது. ஏனெண்டா ஒவ்வொரு சீசனுக்கும் வந்து அந்த மரக்கறி வந்து இவங்க இறக்குமதி செய்ய மாட்டாங்க. கீரை வகை தான் அதிகமாக சீப் ரிச்சுங்க. இங்கால வந்து ஐஸ் பழம் ஐஸ்கிரீம் எல்லாம் இவங்களே ப்ரைவேட்டாக வாங்கி கொண்டே பிரிச்சுக்கல இவங்களே அடிக்கிடுவாங்க. வாங்கி வாங்கி சாப்பிட வேண்டிய நாங்களும் வாங்குற நாங்கள் சம்மர் டைம் தான். இப்போ வந்து வின்டர் டைம் நாடி நிறைய ஐஸ்கிரீம் ஐட்டங்கள் குறைச்சி போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி பில் அடிப்போமோ?
ஓ, அடிப்பா.
ஓகே. ஆ இதில் அடிக்கிறது. இங்கே வந்து மேட்டது நீங்கள் ரெண்டு விதமாக பில் அடிக்கலாம். உங்களுக்கு லைனில் நின்று பில் அடிக்க விருப்பம் இல்லாட்டி இப்படி நீங்களே பில் அடிக்கலாம்.
இதுல
இதில் வந்து புரிம்பா மிஷின் தந்துருக்குறாங்க. இதை எப்படி ஜூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முன்னம் வந்து ஸ்கேம் பண்ணுறது, இதுலேயே ஸ்கேம் பண்ணுறது இருக்குது.
ஸ்கேன் பண்ணுவோம்.
தம்பி வந்து ஸ்கேம் பண்ணி கொண்டிருக்கிறார்.
ஒரு பேக்.
பேக் இங்கே இருக்கு.
அட, இங்க இருக்கு. இங்க என்னென்ன பேக் வச்சு
இதில் இது கூடைய வச்சுட்டு போயிட்டாங்க யாரோ முன்னம் எடுத்தவங்க. நான் அந்த அளவுக்கு நல்லவன் இல்லை, இப்போ தான் எடுத்து வைக்கிறேன். ஏன்டா எங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிற நாடி ஸ்கேம் பண்ணுங்க. என்ன இப்போவே பதினேழு ரூபா கிட்ட வந்துட்டு.
இதுவும் ஸ்கேன் பண்ணணும்.
ஓ எல்லாத்துக்கும் இங்கே ஸ்கேம் பண்ணுறதுக்கு இதில் தந்திருக்காங்க. ம் அதானும் தம்பியும் இங்கே வேலை செய்கிறேன்னு நினைக்கிறேன். மும்முரமாக வேலை செய்கிறோம். எனக்கு ஏதாவது விலை குறைவு இருக்குது. அதான் மலிவு விற்பனை. ஆ போட்டு தாங்க மச்சான் தானே பார்த்து இப்போ செய்யுங்க. ஆ நீ செய்ய மாட்டி அண்ணாக்காண்டு பார்த்து செய்ய.
நான்
பார்த்தீங்களா, நான் என்றால் கண்டிப்பாக விலை கூட்டி தான் விற்பேன். இது எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கண்டா விளங்கல,
முப்பத்தி ஏழு ரூபா. முப்பத்தி ஏழு ரூபா.
முப்பத்தேழு ரூபாவா? அதான் ஏன் ஒன்று ஒன்றா கொடுக்குறீங்க?
டைம் போக
அதான் அங்கால லைனில் நின்று அடிக்கிறோம். நாங்கள் வந்து இதில் அடிச்சுட்டு வேகமாக வீட்டை போயிடுவோம். எவ்வளோ வந்துடும்? ஆ
நாற்பத்தி ஓ நாற்பத்தி ஆறு ரூபா.
எல்லாம் வலிச்சு நீங்கள்
நாற்பத்தாறு ரூபாவா? நாற்பத்தாறு ரூபா. இங்கே வந்து இந்த இப்படி கார்டு தந்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் பாயிண்ட் சேர்த்துறது. நீங்கள் இப்போ நூறுரூவாக்கு வாங்கினீங்கண்டா நூறு பாயிண்ட்ஸ் சேரும். அதுக்கு பிறகு நீங்கள் அதுக்கு வந்து அதுக்கு ஒரு சீசன் வந்து திறப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸை வச்சு நீங்கள் சாமான் வாங்கலாம். எப்படி பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் கார்டில் அடிக்க போகிறேன். ஓகே, ஸ்கேம் பண்ணப்படுது. ஐம்பது ரூபா பறந்துச்சு. இப்போ பில் எடுக்கணும். இதில் பில் வந்துச்சு. இங்கே பாருங்கோ, நான் இங்கே வேலை செய்கிற ஆக்கள் மாதிரி சாமானுக்கு நானே பில் அடித்து இறங்கிட்டேன்.
இதுக்குள்ள போடுங்க, பில்ல உள்ளுக்குள்ள போடுங்க.
ஓகே, பில்லு போட்டாச்சு. ஓகே, இறங்குவோம்.
ஐயோ
இப்போ வந்து அடுத்த கடைக்கு போகிறோம். அதில் வந்து ரெண்டு பெண் பிள்ளைகள் நல்லா வடிவாக நிற்கிறேன். நம்ம என்ன மாதிரி இலக்கியா நம்பர் வாங்குவோமே.
ஆ
இங்கால வந்து பேட்டரி வச்சுக்கிறாங்க. இது வந்து அவசரத்துக்கு யாராவது வாங்கணும் வேண்டாம்.
இங்க வெட் பண்ற
இதுதான் சீஸ் லொத்தோஸ்ன்னு சொல்கிறது. இதில் வந்து எவ்வளோ வின் பண்ணலாம்னு பார்த்தீங்கண்டா கிட்டத்தட்ட எத்தனை மில்லியன் இல்லைங்க, இது இருபத்தி நாலு மில்லியன் வின் பண்ணலாம், மூன்று மில்லியன் வின் பண்ண.
இருபத்தி நாலு மில்லியன்.
ஒவ்வொரு லொத்தோலையும் ஒவ்வொரு விதமான. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒய்ரோ மில்லியன்ஸ் அதுதான் விலை கூட வந்து வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம். நூறு மில்லியன் வின் பண்ணுற வாய்ப்பும் இருக்குது இதில், இந்த ஒய்ரோ மில்லியன்ஸ். ஆனால் அவ்வளோ கஷ்டம். அது பே அது வேற ஒரு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன் இந்த லொத்தரி எப்படி எடுக்கிறது, எப்படி நீங்கள் வின் பண்ண வாய்ப்பு இருக்குதுண்டு. ஓகே, அதான் எடுத்து வின் பண்ணுவோம். அதான் ஏதாவது ஓ
நான் எடுக்கிறேன்னா நான் பத்து ரூபா கூட
ஆ நான் எடுத்து எனக்கு இருபது சுவிஸ் பிராங்கு கிட்ட தான் அதிகமாக விழுந்திருக்குது. மிச்சம்படி எல்லாம் இதில் எத்தனை நூறுரூவா செலவழிச்சு இருபது சுவிஸ் பிராங்க் வந்திருக்குது. இது வந்து இவங்க ரொம்ப பிஸ்னஸ் தந்திரம்னு நினைக்கிறேன். அதான் அவங்களுக்கு லாபம் வரந்தாடி தான் அத்தனை மில்லியன் அவங்க இதாக போடுறாங்க. விளங்குது, லாபம் இல்லாமல் செய்ய மாட்டாங்க, தெரிந்தேன். அதான் வேறு லெவல் வாங்க.
இங்க ஒரு மில்லியன் பேரு ஒரு ரூபாய்க்கு வட்டி நாலு மில்லியன்.
நாங்களும் ஒரு லொட்ரி இது கம்பெனி ஒன்று திறப்போம். இங்கால புத்தகங்களும் வச்சுக்கிறாங்க. மற்றது பூக்கண்டு வகைகள், பூ வகைகள் எல்லாம் விதம் விதமாக இருக்குது. பூக்கண்டும் இருக்குது, பூ வளம் இருக்குது.
பூவெல்லாம் நல்ல விலை, எல்லாம் பத்து. இந்த கொத்து எவ்வளோ நினைச்சிங்கன்னா பத்து சுவிஸ் ஃப்ராங்க். அதுக்கு நாங்கள் பூக்கண்டு வாங்கி வளர்த்து நாங்களே இது பூ எடுக்கலாம்.
அதுதான்.
இதுக்கப்புறமா அடுத்த கடைக்கு தான் போக போகிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவே நிறைய நிமிடம் ஆயிருக்குமேன்னு நினைக்கிறேன். அந்த அடுத்த கடைக்கு போகிற வீடியோ அடுத்த வீடியோ வந்து கண்டிப்பாக பார்ட் டூவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோ பார்க்க விருப்பம் வேண்டாம் எங்கள்கிட்ட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குமென்னு நினைக்கிறேன். அந்த கடைக்குள்ள என்னென்ன சாமான் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மற்றது வேலைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் அந்த கடையில் இருக்குது. மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான பொருட்களும் இருக்குது. நாங்கள் அது மளிகை போட்டிருந்தால் கண்டிப்பாக வாங்குவோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
ம், நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.